நம்மில் பலரிடம் சோம்பேறித்தனம் அதிகமாக உள்ளது. எதையும் பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு செய்து கொள்ளலாம் என்று ஒத்தி போடுகிறோம். நம்முடைய சோம்பேறித்தனத்தால் பலவித இழப்புகளுக்கு நாமே ஆளாகிறோம். ஆனால் சோம்பேறித்தனத்தை விடுவதில்லை. இந்த சோம்பேறித்தனத்தை பற்றி நாம் நிறைய சிந்தித்து பார்க்க வேண்டும். காலையில் ஆறு மணிக்கு தூக்கம் நீங்கி விழிப்பு வருகிறது. ஆனால் உடனே படுக்கையை விட்டு எழ முடியவில்லை. காரணம் சோம்பேறித்தனம். வீட்டில் அல்லது அலுவலகத்தில் ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறோம். வேலை முடிந்ததும் அதை அதற்குரிய இடத்தில் வைப்பதில்லை. எங்காவது தூக்கி போட்டு விடுகிறோம். அதற்கும் காரணம் சோம்பேறித்தனம். இரண்டு மூன்று தினங்களுக்குள் ஒரு முக்கிய முடிவு எடுக்க வேண்டி உள்ளது. அதை இப்போதிலிருந்து சிந்தித்து முடிவு எடுக்கலாம். ஆனால் நாம் அதற்குரிய காலம் நெருங்கும் வரை தள்ளி போடுகிறோம். காரணம் சோம்பேறித்தனம். தேர்வுக்கு படிக்கும் மாணவன் பிறகு படித்து கொள்ளலாம் என்ற நினைப்பில் நாட்களை கழித்துவிட்டு தேர்வு ஆரம்பிக்கும் இரண்டு நாட்களுக்கு முன் இரவு பகலாய் கண்விழித்து டீயாக குடித்து கொண்டு டென்ஷன் ஆகி பிறரை டென்ஷன் ஆக்கி தானும் டென்ஷன் ஆகிறான். அதற்கும் காரணம் சோம்பேறித்தனம். இப்படி கூறிக்கொண்டே போகலாம். பொதுவாக சோம்பேறித்தனம் எந்த செயலையும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போட வைக்கிறது. அதனால் பலவித இழப்புகளுக்கு நாம் ஆளாகிறோம். நம்முடைய ஆற்றல்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டுமானால் முதலில் சோம்பேறித்தனத்தை விடுங்கள். சோம்பேறித்தனத்தை விடுவதனால் பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படும். வாழ்க்கையும் முன்னேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவில் தீய பழக்கங்களை எப்படி விடுறது அப்படின்ற முக்கியமான பதிவை பற்றி சொல்ல போகிறோம். நன்றி.